Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் X L and double X L cotton nighty collections, single கலரில் வரக்கூடியது, ஓகேங்களா? இதனோட அட்வான்டேஜஸ் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும். ஃபுல் மேக்ஸி கலரில் சேம் கலரில் வரக்கூடிய frock model with puff sleeve. Single கலரில் கேட்டவங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன், அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சூப்பர் சைட் பாக்கெட் இருக்குது, ஓகேங்களா? மொபைலு, சேஞ்சு, அமௌண்ட் எதுனாலும் நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ஃப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளஃபி ஃப்ளீட்ஸ் கொடுத்து சூப்பராகிட்டு பஃப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஆம்ஹோல் சைஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து சைஸ் எக்ஸலுக்கு, ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டனில் வரக்கூடிய சூப்பரான ஒரு காட்டன் ஃப்ராக் மாடல் நைட்டி, ஓகேங்களா? சிப்பு பார்த்தீங்கன்னா செவன் இன்ச்சஸ் வருது. சூப்பரான குவாலிட்டியில் ஜிப்புமே ப்ரீமியமான குவாலிட்டி, சிங்கிள் கலரில் வரக்கூடியது. இதனோட ஃபுல் இமேஜ் நான் சைடில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ருபீஸ். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங், ஓகேங்களா? இதுவே த்ரீ செட் காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். பட் ஃபோர் செட் காம்போ எடுக்கிறீங்க அப்படின்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதர் ஸ்டேட்டாக இருக்கிறீங்கன்னா extra twenty rupees shipping charge வரும். ஸோ அதுக்கு தக்கன நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எப்படி புக் பண்ணணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு, தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா அழகான ஃப்ளீட்ஸ் கொடுத்து நீட்டான ஒரு மேக்ஸி லுக்கில் அடிச்சிருப்போம். பியோர் காட்டனில் ரஜ்வாடி ஃபேப்ரிக் த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான குவாலிட்டி, கிளியரான பேட்டர்னில் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் orange colour, it's like a dark orange shade மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருக்குன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ப்ரீமியமான குவாலிட்டி, அவ்வளோ அழகான ஷேட்ஸ் நிறையா இருக்குது. ஷேடெல்லாம் அவ்வளோ ப்ரீமியமான ஒரு ஷேடில் நல்ல ஒரு டபுள் டோன் கலரில் வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி. சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் மிஷின் வாஷ்க்கு போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, வெயிலில் போட்டாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது. சூப்பரான யூனெக் பேட்டர்னில் வரக்கூடிய ப்ரீமியமான காட்டன் நைட்டி, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு க்ரே மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? It's like ash colour மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஷேடு, டபுள் டோன் ஷேடில் சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
லீஃப் பேட்டர்ன் மாதிரி ஃப்ளோ ஆகும். ஒரு கலருக்கு ஆறு பீஸே ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். ரீசெல்லராக இருக்கிறவங்களுக்கு குரூப்பில் ஃபுல் இமேஜோட மெஷர்மெண்ட்டு, ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ ரீசெல்லர் குரூப்பில் இருக்கவங்களும் பார்த்துக்கலாம். ரீசெல்லர் குரூப்பில் ஆட் ஆகணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் Group link இருக்குது. டேரெக்டாக லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதில் ரெகுலர் அப்டேட்ஸை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாவோ இல்லை உங்களோட குரூப் வாட்ஸ்அப் குரூப்லேயோ ரீசெல்லராக இருந்து நீங்கள் கஸ்டமருக்கு ஷேர் பண்ணி நீங்கள் ஆர்டர் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், ஓகேங்களா? உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டே நாங்கள் அனுப்பிடுவோம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலரியா, செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பரான ட நான் ஒரு ஷேடில் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எக்ஸல், ஓகேங்களா? டபுள் எக்ஸல் இதுக்கு அடுத்து கண்டினியூஸாக வரும். லீஃப் பேட்டர்ன் எல்லாமே எக்ஸல். சூப்பரான ஒரு green colour, it's like a peacock green சொல்லுவோம்ல, அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும். பாட்டில் க்ரீனும் ஒரு பீக்கா க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேட், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சிங்கிள் கலரில் அவ்வளோ அழகான ஷேடு, ப்ரீமியமான குவாலிட்டி, செம சூப்பரான ஒரு அட்ஜஸ்டபிள் ரோப்பு, சைட் பேக்கெட்டு எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? இதில் ஸ்லீவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான மெஷர்மெண்ட்டில் நீட்டான ஒரு லுக்கில் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. சூப்பர்வான ப்ரீமியம் டச்சு. அப்படியே ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எக்ஸல், ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலர், செம்ம சூப்பரான ராணி பிங்க்கு, ப்ரீமியமான குவாலிட்டி. கலர் பாருங்கள், டபுள் டோன் கலரில் அவ்வளோ அழகான ஷேடு, சூப்பரான சாஃப்ட் காட்டன், அப்படியே செம்ம ஃப்ளஃபியான நீட்டான குவாலிட்டியில் இருக்குது. சூப்பர்வான ஸ்டிச்சிங்காக இருக்கும், டபுள் ஸ்டிச்சிங் இருக்கும். கண்டிப்பாக ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் உங்களுக்கு வராது. எல்லாமே பவர் மிஷினில் கொடுத்து அடிக்கக்கூடியதான். ஸ்லீவ்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகான ஒரு ப்ரீமியமான டச்சில் சூப்பரான ஒரு நீட்டான லுக்கில் கொடுத்துருப்போம். நீங்கள் இதை வியர் பண்ணிங்கன்னா நைட்டுக்குள்ளே லுக்கே இருக்காது. கம்ப்ளீட்டாக ஒரு காட்டன் ஃப்ராக் வியர் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு இருக்கும். சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். நீட்டான ஒரு லுக்கில் ப்ரீமியம் லுக்காக இருக்கும். டபுள் டோன் கலர் எனக்கு வேணாம் சிஸ்டர், சிங்கிள் கலரில் வேணும், சிம்பிள் அண்ட் எலகெண்டாக போடணுன்றவங்க கண்ணை மூடின்ட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஷேட்ஸு. ரீசெல்லர்ஸ்க்கு திரும்ப திரும்ப சொல்கிறது, உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டே அனுப்பிடுவோம். எங்களோட ஃபோன் நம்பர், எங்களோட நேம் எதுவுமே தெரியாது, ஓகேங்களாடா? ஸோ அதுக்கு தக்கன நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் ஃப்ராக்கு மேக்ஸி, ஓகேங்களா? செம சூப்பரான seven inches zip, chest size பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கக்கூடியது. சூப்பரான சைட் பாக்கெட்டோடு வரக்கூடியது, செம ப்ரீமியமான குவாலிட்டி. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் கலரில் வரக்கூடியது. உங்களுக்கு ஸ்லீவ் எல்லாமே சேம் கலரில் கொடுத்துருப்போம். அவ்வளோ அழகான ஒரு நீட்டான ப்ளஃபி ஸ்லீவ் ஸ்லீவோடு வரக்கூடியது. ஸ்லீவ்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ப்ரீத்தபிள் மெஷர்மெண்ட்டில் நீட்டான ஒரு லுக்கில் கொடுத்துருப்போம். செம சூப்பரான குவாலிட்டி. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பீஸோட ரேட் வந்து டூ சிக்ஸ்டி. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் எடுத்திங்கன்னா free shipping. Four set combo எடுக்கிறவங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். பார்த்தீங்களா, நீட்டான ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம்.
ஸோ நாலு செட் காம்போவாக எடுக்கிறவங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியம் டச் அவ்வளோ ச நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். டச் பண்ணாலே அவ்வளோ பியோர் காட்டனில் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, அது எப்படி பியோர் காட்டனாக இருக்குன்றீங்க. ஒன்ஸ் தர்ஷாவில் நைட்டி வாங்கினீங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. இது கலர் பார்த்தீங்கன்னா செம்ம அழகான ஒரு கிளி பச்சை கலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். என்ன கலர் வீடியோவில் பார்க்குறீங்களோ சேம் கலர் உங்களுக்கு டெலிவரி ஆகும். கலர் இஷ்யூஸ் வராது. செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் பர்டிகுலர் கரெக்டான ஷேடை கரெக்டான பீசஸ்லாம் நீங்கள் எடுக்க முடியும், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குற ஆர்வத்தில் லைக் கொடுக்க மறந்துடுறீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு, கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட எஃபர்ட்ஸ்க்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் இந்த வீடியோ ரீச் ஆகும், ஓகேங்களா? ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் நிறைய பேர் பார்த்துட்ருக்குறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு, ஓகேங்களா? வித்து சூப்பர்வான ஒரு அட்ஜஸ்டபிள் ரோப்பு, சைட் பேக்கெட்டு எல்லாமே கொடுத்துருக்குறோம். நம்மளோட பழைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்னுமே நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்பர் மிஸ் ஆனாலுமே உங்களால் வாட்ஸ்அப் ஈஸியாக வீடியோ பார்த்துட்டு எடுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நியூ கஸ்டமர்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பரை வாட்ஸ்அப் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஓல்டு கஸ்டமருமே இன்னுமே போட்டோடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் புக் பண்ணணும்னு அந்த பழைய நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறீங்க, பார்க்க லேட் ஆகுது, அதனால ஆர்டர் பண்ண முடிய மாட்டேங்குது. நியூ நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்படின்னா தான் உடனே புக் பண்ண முடியும், ஓகேங்களா? ரொம்ப அழகான சூப்பரான ஒரு ருக்மணி ஸ்கை ப்ளூ கலர், ஓகேங்களா? என்ன அழகு போல் இருக்குது பாருங்கள். யூனக் பேட்டர்னில் அவ்வளோ ப்ரீமியம் டச்சோடு இருக்கக்கூடிய பியூர் காட்டன் நைட்டிஸ் தான். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பரான ஒரு ஆஷ் கலர் மாதிரி ஒரு ஷேட், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஷேட்ஸ் வந்து நீங்கள் எங்கேயுமே பை பை பண்ணிக்க முடியாது. குர்த்தீஸில் தான் இந்த ஷேட்ஸ் பார்க்க முடியும். அதுவும் மெயின்ல வந்து அவாசா துணி பிராண்டில் தான் நம்ம இந்த கலர்ஸ்லாம் சூஸ் பண்ண முடியும். அவ்வளோ சூப்பரான ஷேட்ஸு, ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது, நீட்டான ஒரு மேக்ஸி. இதெல்லாமே டாப்பு ஸ்டிச் பண்ணக்கூடிய க்ளோத்ஸ் தான், ஓகேங்களா? அதாவது சுடி ஸ்டிச் பண்ணுவோம்ல குர்த்திஸ், அந்த இதில் உள்ள க்ளோத்து தான். ஸோ போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவும் நீட்டான ஒரு லுக்லேயும் இருக்கக்கூடிய ஃப்ராக் மேக்ஸிஸ், ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஃப்ளீட்ஸ் எல்லாம் சூப்பரான ஃப்ளீட்ஸ் கொடுத்து நீட்டான ஸ்டிச்சஸோட அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் எதுவுமே வராது, அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஷேட்ஸுமே அவ்வளோ பார்த்து பார்த்து எடுத்தது. இது வந்து double X L, X L double X L மேலே மென்ஷன் பண்ணிடுறோம், ஓகேங்களா? இதுலேருந்து இது வரை எக்ஸ்எல், அடுத்து டபுள் எக்ஸ்எல்லையும் மென்ஷன் பண்ணிடுவேன். இது எல்லாமே டபுள் எக்ஸ்எல்ல உள்ளதான். எக்ஸ்எல்லுக்கும் டபுள் எக்ஸ்எல்லுக்கும் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. செஸ்ட்டு சைஸ் மட்டும் டூ இன்ச்சஸ் மாறும், ஓகேங்களா? பட் ஹைட்டு எல்லாமே சேமாக இருக்கும். ஜிப்பில் அதுக்கப்புறம் நெக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். செஸ்ட்டு மட்டுமே மாறும். ஜிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை யூஸ் பண்ணாலுமே ஒன்றுமே ஆகாது. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான டச்சில் இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஷேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்து பார்த்து எடுத்தது. எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. ஸோ டெஃபினட்டாக இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.